இல்லையா? விளம்பரம் இதுல தேட வேண்டியது என்ன இருக்கு? இங்க என்ன விளம்பரம்? அதிமுக என்ன இது வரைக்கும் ஆட்சியில இல்லையா? எவ்வளவோ அவங்களும் பாத்துருங்க. இதுல என்ன விளம்பரம் தேட வேண்டியிருக்கு? அப்படி பார்த்தா முழு விளம்பரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறது திமுக தான். நான் நேத்தே சொன்னதை மீண்டும் உங்களுக்காக சொல்றேன். கிழியாத சட்டையே கிழிச்சதாக காமிச்சுக்கிட்டு சட்டசபையிலிருந்து வெளியே வந்து எல்லா பத்திரிகையாருங்க வாங்க வாங்கன்னு விளம்பரம் தேடினதுதான் தமிழ்நாட்டில் உச்சபட்ச விளம்பரம். அதை விட மிகப்பெரிய விளம்பரம் வேற யாரும் செய்யலையே. என்ன ஒரு எதிர்கட்சி போய் ஏன் இந்த பிரச்சனையை நீங்க பேசணும் சட்டசபையிலன்னு கேட்டா அதை பத்தி செவி சாய்க்காம வெளியேற்றுறதுலயே இருந்தா சட்டசபை எதுக்காக நடக்குது? இன்னைக்கு திமுக அறக்கட்டளையா சட்டசபை நடத்துது? மக்கள் வரி பணத்துலதான் சட்டசபை நடக்குது. அப்ப மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டசபை. அப்போ இதுல விளம்பரம் என்ன இருக்கு தேடுறதுக்கு? இன்னைக்கு எல்லா மக்கள்கிட்டையும் கேளுங்க, எல்லா யூடியூபர்ஸ கேளுங்க, போட்டோ ஷூட் ஆட்சி எதுன்றதை அவங்க சொல்வாங்க. அதனால விளம்பரம் என்ற வார்த்தை மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
மேடம், கள்ளக்குறிச்சி விவகாரம்.